ஒரு பள்ளிக்கூடம், அங்கே ஒரு வகுப்பு, அங்கே ஒரு மாணவன் இருந்தான். அவன் பெயர் ராமசாமி. அவன் எதை கேட்டாலும் தெரியாது என்றுதான் பதில் சொல்லுவான். வேற எதுவுமே அவனுக்கு தெரியாது. இப்படி இருக்கிறச்ச அந்த ஸ்கூலுக்கு வந்து DO வர்றதாக தகவல் சொல்லி அனுப்பிச்சுட்டார். ஸோ நாளைக்கு DO வரார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த ராமசாமியினுடைய கிளாஸ் வாத்தியார் என்ன பண்ணாரு, அவன்கிட்ட 10 ரூபாயை கொடுத்து, நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு வரவே வராத, கிளாஸ்க்கு வராத அப்படின்னு 10 ரூபாய் கொடுத்துட்டார். ஆனா பார்த்தா காலையில பார்த்தா இவன் தான் முதல் நிற்கிறான். ராமசாமி வந்துட்டான். ஏண்டா வந்துட்ட அப்படின்னு கேட்கிறார். ஆமா சார், நீங்க 10 ரூபா கொடுத்தீங்க, எங்க அப்பா 20 ரூபா கொடுத்து ஸ்கூலுக்கு போடான்னு அனுப்பிச்சு விட்டாரு வந்துட்டேன். சரி, வந்த மட்டும் என்ன பண்றதுன்னு உட்கார சொல்லிட்டார். வகுப்புல சொல்லி கொடுத்தாரு, DO வந்தா நான் கேள்விகள் கேட்பேன், சரியா தெரிஞ்சவங்க வலது கையை உயர்த்த வேண்டும், தெரியாதவர்கள் இடது கையை உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இவனுக்கு ராமசாமிக்கு எது வலது எது இடதுன்னே தெரியாது, எதையாவது சுத்துவான். இவர் கேள்விகள் கேட்டார். DO கேள்வியை மற்ற நல்லா பதில் சொல்ற பசங்க கிட்டே கேட்டுட்டு இருந்தார் வாத்தியார். DO இதை கவனிச்சிட்டார். இவன் ராமசாமி சும்மா இருக்கல, சும்மா இல்லாம அங்கங்க எந்திரிக்கிறது, கை ஒசறது அப்படி இருந்தான். இந்த பையன் ரொம்ப சுறுசுறுப்பான பையனா இருக்கானே சார், அவன்கிட்ட கேள்வி கேளுங்க அப்படின்னாரு DO. So அவன்கிட்ட வந்து வாத்தியார் கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்டாருன்னா, ராமசாமி, ஆந்தைக்கு இரவில் கண் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. தெரியாது சார் அப்படிங்கிற DO. பரவாயில்ல, வித்தியாசம் சார், இன்னொரு கேள்வி கேளுங்க சார் அப்படின்னாரு DO. ஒரு வாத்தியார் கேட்டாரு, ராமசாமி, திருதராஷ்டிரனுக்கு கண் தெரியுமா? தெரியாது சார் அப்படின்னு. சரி, ரெண்டு கேள்வியிலையும் சொல்லிட்டான். அப்புறம் சொன்னாரு DO சொன்னாரு, சார் அந்த பையன் இன்னொரு கேள்வி கேளுங்க சார் அப்படின்னு. கடைசி கேள்வி வாத்தியார் கேட்டாரு, ராமசாமி, முடியும் என்பதன் எதிர்ப்பதம் என்ன அப்படின்னாரு. இல்ல, தெரியும் என்பதன் எதிர்ப்பதம் என்ன அப்படின்னு கேட்டார். தெரியாது சார் அப்படின்னு. இதுல என்னன்னா, இதை யார் கெட்டிக்காரர்னா சமாளிச்சார் பாருங்க வாத்தியார், அவர் தான் கெட்டிக்காரர். அதனால ஒரு வேலைக்கு போகும் பொழுது அது சமாளிக்கும் திறமை வேண்டும். கட்டி கொடுத்த சோறும் சொல்லிக் கொடுத்த வார்த்தையும் ரொம்ப நாளுக்கும் ரொம்ப நேரத்துக்கும் வராது. எனவே அதை சமாளிக்கும் திறமை வேண்டும். அந்த திறமை ஆஞ்சநேயரிடம் இருந்தது. இவர் கடலை தாண்டினார்.
இவர் கடலை தாண்டியவுடன் முதல் முதல் மைனாக பர்வதம் என்ற ஒரு பர்வதம் குறுக்கிட்டது. அந்த பர்வதத்தின் மேலே காலை வைத்து குதித்து தாண்டி போய்விட்டார். அதற்கு அடுத்து சுரசை என்ற அரக்கி வந்தாள். சுரசை என்ற அரக்கி தேவர்களால் அனுப்பப்பட்டவள். ஆஞ்சநேயருடைய சாமர்த்தியத்தை பரீட்சித்து பார்ப்பதற்காக. இவர் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறாரா, இல்லை மூளையை அறிவை உபயோகப்படுத்தி சமயோஜிதமாக வேலை செய்கிறாரா என்பதை சோதித்து பார்ப்பதற்காக அனுப்பியிருக்கிறார். இந்த சுரசை வந்தாள். வாயை திறந்து கொண்டு நின்று என் வாய்க்குள் புகுந்து அந்த புறமாக போய்விடு என்று அவள் சொன்னார். இவர் பார்த்தார் என்ன செய்வது என்று. வானுக்கும் பூமிக்குமாக இவர் விஸ்வரூபமாக நின்றார். அவளும் அந்த அளவிற்கு வாயை பளாச்சென்று திறந்தாள். இவர் பார்த்தார். திடீரென்று தன்னுடைய உருவத்தை சிறிதாக்கி கொண்டு வாயில் வழியே நுழைந்து வெளியே போய்விட்டார். அடுத்து அங்காரதாரகை என்பவள் வந்தாள். அவளுக்கும் ரெண்டு அடிதான், ஒரே அடிதான், எல்லாம் முடிஞ்சது. அப்புறம் இலங்கைக்கு அவர் போகும் பொழுது இலங்கை மாதேவி, இலங்கையினுடைய காவல் தெய்வம், அவ வந்தாள். அவட்ட கொஞ்ச நேரம் சண்டை போட்டாரு. அப்புறம் ஓங்கி ஒரு குத்து விட்டாரு. அவ வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு இனிமேல் நான் இந்த இலங்கையிலே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிட்டா. அவ போன உடனே இவர் வந்து இலங்கையெல்லாம் சுத்தி தேடுறாரு. தேடுறவரு எப்படி அங்க போனாராம், குன்றன குன்றன அமரர்க்கு அன்று அமுதம் ஈன்ற குன்றன அயோத்தி வேந்தன் புகழன குபவு தோழான் அப்படிமா அந்த மாதிரி போய் ஒவ்வொரு இடமா பறந்து பார்க்கிறார். அந்த தூதனுக்குள்ள லட்சணங்களை அவர் எவ்வளவு நன்றாக செய்கிறார் என்பதை பாருங்கள். பார்த்து அவர் ராவணனுடைய அரண்மனைக்கும் வருகிறார். அங்கேயும் பார்க்கிறார். ராவணன் தூங்குவதையும் பார்க்கிறார். விபீஷணனை பார்க்கிறார், மண்டோதரியை பார்க்கிறார், அரக்கிமாரையும் பார்க்கிறார். அரக்கிமாரை பார்த்தா இவங்களெல்லாம் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது, எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க, இதுல என்ன பண்ணுவார் பாவம். அதனால ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஒருத்தருக்கு வந்து 6 குழந்தைங்க பசங்க எல்லாம். அவருடைய நண்பர் ஒரு நாள் வெளியூர்ல இருந்து வந்தார் இவருடைய வீட்டுக்கு. வந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, சாப்பிட்டாங்க எல்லாமே. சாப்பிடும்போது பையங்களெல்லாம் காணும். அப்ப அவர் கேட்டாரு, என்ன உங்க பையங்களெல்லாம் காணுமே எங்க அப்படின்னு கேட்டாரு. ஓ பையங்களா, பையங்க அங்கங்க போயிருப்பாங்க, விளையாட போயிருக்காங்க, இங்க ஆனா ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு. ஒரு பையனா, எந்த பையன் எங்க இருக்கான் பாருங்க, தோ இருக்கான் பாருங்க கூரையில நெருப்பு வச்சுக்கிட்டு, அவன் தான் என்னுடைய இளைய பையன், அவன் தான் இருக்கிறதுல நல்ல பையன் அப்படின்னு அவரு.
சொன்னார். இந்த அரக்கிமாருடைய இதுவும் அப்படித்தான். அங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருக்குமே தெரியாது. புத்தகங்கள் எல்லாம் பார்த்துட்டு அசோகவனத்திற்கு சென்றார் ஆஞ்சநேயர்.